ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மே பதினொன்றாம் தேதி இந்த உலகமே ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு நாள். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம இந்தியா வந்து பொக்ரான் அப்படிங்கிற இடத்துல வந்து அணு ஆயுத பரிசோதனை அப்படிங்கிற நடத்துனாங்க. நியூக்ளியர் வெப்பன் டெஸ்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? இது நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா, முன்ன இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருக்குது. உண்மையாலுமே இந்த விஷயம் நடந்த வாட்டி தான் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா அப்படிங்கிற நாடு வந்து அணு ஆயுதமே டெஸ்ட் பண்ணவே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அம்மா காலத்தில் இது பண்ணிக்கிறாங்க. அப்பயே பல்வேறு எதிர்ப்புங்கிறது வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தோம்னா, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து சீஃப் சயின்டிஸ்டாக இருந்தார். ஓகேங்களா? எங்கே? இஸ்ரோவில். அதே காலகட்டங்களில் நம்ம தமிழகத்தோட தமிழகத்தோட பூர்வீகமாக கொண்ட இவர் தான் வந்து இஸ்ரோவுக்கு தலைவராக இருந்தார் அந்த காலகட்டங்களில். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா, மேலே குடியரசுத் தலைவர், பிரதமர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தவங்களில் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, பிரதமர் அந்த வா வாஜ்பாய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இதுக்கு யாருக்குமே தெரியாமல் ரொம்ப சீக்கிரட்டாக அந்த விஷயத்தை நடத்தி முடிச்சாங்க. ஓகேங்களா? இப்போ நடத்தி முடிச்ச அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, உலகமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருச்சு. அவங்க எப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பாலைவனம், பாலைவனத்துக்கு மேலே வச்சு நம்ம டெஸ்ட்டு பண்ணோம்னா அதோட ரேடியேஷன் மக்களை தாக்கிரும். ஸோ அதனால் ரொம்ப ஆழமான ஒரு குழி நோண்டி அதுக்குள்ளாடி அந்த கன்னை, அந்த அணுகுண்டை இறக்கி அதை டெஸ்ட்டு பண்ணாங்க. மூணு இடத்துல வச்சு டெஸ்ட்டு பண்ணாங்க. ஓகேங்களா? அந்த மூணு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வச்சாங்க. மொதல் ஒரு டெஸ்ட்டு பண்ண இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கும்பகர்ணா, ரெண்டாவது இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால், மூணாவது இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஹவுஸ். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பக்சர் எதுக்கோசரம் சொல்லிட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அமைதியான நாடு, இவங்களுக்குலாம் வந்து எங்களவுக்கு பவர் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து அவங்கள கிண்டல் பண்ணுற விதமாக, அவங்கள கலாய்க்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஹவுஸ்னு வச்சாங்க. இந்த பொக்ரான் அணு ஆயுத சோதனை நடந்து முடிஞ்ச வாட்டி வெளியில் வரும்போது அன்றைய நாளேடுகள் என்ன வந்துச்சுன்னா, இந்தியா வெள்ளை மாளிகையில் அணுகுண்டு பரிசோதனை நிகழ்த்தியது அப்படின்னு பார்த்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. இது வந்து உலகளாவிய அளவில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த கட்ஸு, இந்த துணிச்சல் அப்படிங்கிறது அதை முடிவு பண்ண வாஜ்பாய் அவர்களுக்கும் நம்ம தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஐயா டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கும் தான் போய் சேரும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது பேர் ஓகே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இதை உடனே பார்த்தோன்னே உலகத்தில் கூடிய பல்வேறு நாடுகள் அப்படிங்கிறத எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நம்ம ரஸ் ரஷ்யாவை தவிர அமெரிக்கா, சீனா, ஐரோப்பிய நாடுகள் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி பண்ணலாம், இதுதான் வந்து எதிரானதாச்சு, இவங்க விருப்பத்துக்கெல்லாம் பண்ணுவாங்களாமா, நாங்கள் பண்ணால் இவங்களும் போட்டிக்கு பண்ணுவாங்களாமா, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட எதிர்ப்பு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய பொருட்களுக்கு நாங்கள் அதிகமாக வரி விதிக்கிறோம், இறக்குமதி பண்ணுற பொருட்களுக்கும் விலை அதிகமாக விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் போட்டாங்க. இதில் வந்து இந்தியாவுக்கு யார் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டோம்னா நம்மளுடைய ரஷ்யா தான். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்றைக்குமே வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு தோழமை நாடு, ஒரு நட்பு நாடு எதுன்னு சொல்லி கேட்டோம்னா எப்போவுமே ரஷ்யாவாக தான் இருந்துட்டு வருது. அந்த ரஷ்யா என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்தோடனே விடுங்கயா, இதெல்லாம் யாருமே பண்ணலையா, அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்களா, ஏன் நாம் பண்ணல, நீ பண்ணல, நான் பண்ணல, அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, பாதுகாப்பாக நடத்தியிருக்கிறாங்க, எங்ககிட்டயும் பவர் இருக்குதுன்னு காமிச்சிக்கிறாங்க. சரி விடு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் பண்ண வேணாம்னு சொல்லிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி அவர் தான் வந்து ஒரு இது கொண்டு வந்தார். அவங்க வந்து அப்பயும் காம்ப்ரமைஸ் ஆகலை. அப்புறமேட்டு அங்கே இருக்க ஆளுங்களாம் இருந்துக்கிட்டு ஏ அவங்களுக்குள்ளாடியே ஒரு உள் உள்ளாடி ஒரு ஒரு சில விஷயங்கள் நடந்து அப்புறமேட்டு சரி ஓகே இதை விட்டுறலான்னு சொல்லிட்டு அவங்களும் அதை விட்டுட்டாங்க. உலக இந்தியாவைய உலகமே திரும்பி பார்க்கறதுக்கு காரணமாக இருந்த அணு ஆயுத பரிசோதனை நடத்தினவங்க ரெண்டு யார் யாருன்னு சொல்லிட்டோம்னா அப்துல் கலாம் ஐயா, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ரெண்டு பேர், மூணு பேர் சேர்ந்து இது பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இதோட பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாக மேக் பண்ணலாம்.